அனைத்துலக ஆன்மீக அன்பர்களுக்கு அடியேனின் வணக்கங்கள் இப்பிரபஞ்சத்திற்கும் என் தருமை தாய் தந்தையருக்கும் என் உயிர் மேலான குருநாதர்கள் அனைவருக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த நிகழ்ச்சி இன்னைக்கு போவோம் இன்றைக்கி உங்களெல்லாம் சந்தித்து ரொம்ப நாளாச்சு சரிங்களா சோ இப்ப அன்பர்கள் நிறைய பேர் நிறைய கேள்விகள் கேட்டிருக்கீங்க இதில் நிறைய கொஸ்டின்ஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா அடுத்து புரட்டாசி மாதம் சரிங்களா இதில் முக்கியமா பார்த்தீங்கன்னா நம்ம அன்பர்களுக்கு என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் என்னன்னு பார்த்தீங்கன்னா கடந்த மாதம் நிறைய பேர் கால் பண்ணிட்டு நிறைய விஷயங்கள் நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தீங்க இது ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தது ஏன்னா உங்களோட ஆதரவு தான் எங்களுக்கும் கடவுள் எங்களுக்கு பரிபூர்வமாக கொடுத்துருக்குற அந்த விஷயங்களை உங்களால கொடுக்க முடியுது உங்களுக்கு எல்லாருக்குமே அதுதான் உங்களுக்குள்ள நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புரட்டாசி மாதம் சரிங்களா இப்ப வருகின்ற புரட்டாசி மாதம் எப்படி சிறப்பான விஷயம் ஏன் புரட்டாசி மாதம் ஒரு சிறப்பு அப்படின்றத பாப்போம் புரட்டாசின்னு பார்த்தீங்கன்னா பெருமாளின் சரிங்களா பெருமாளின் அவதாரம் அப்படின்னு சொல்லுவாங்க ஸோ பெருமாளுக்கு யாருன்னு பார்த்தீங்கன்னா புத பகவான் சொல்லுவாங்க இந்த நவக்கிரகத்தில் இந்த புத பகவான் பார்த்தீங்கன்னா பெருமாளுக்குரிய கிரகம் அப்படின்னு சொல்லுவாங்க இந்த புத பகவானுக்கு உரிய வீடு பார்த்திங்கன்னா கன்னி சரிங்களா அந்த கன்னி ராசியில் இந்த பிரபஞ்சம் இருக்குது பாருங்கள் இந்த கிரகத்தின் அதிபதின்னு சொல்லுவாங்கள்ல சூரிய பகவான் ஸோ அவர் வந்து பார்த்திங்கன்னா அந்த கன்னி ராசியில் சஞ்சரிக்கிற காலம் தான் வந்து பார்த்தீங்கன்னா புரட்டாசி மாதம் இது பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ் மாதத்தில் ஆறாவது மாதமாக வருது சரிங்களா இந்த கன்னி ரா ராசின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா காலபுருஷ தத்துவத்துல ஆறாவது வீடாகவும் வருது அப்போ ஆறுனா என்னங்க சரிங்களா ஆறுன்னு பார்த்தீங்கன்னா சுக்ரனு கூறியவர் அப்படின்னு சொல்லலாம் ஆறுன்னு பார்க்கும்போது அடுத்தது ஆறு ஆறாம் வீடுனா ருண ரோக சத்ரு அப்படின்னு சொல்லுவாங்க ஸோ அதற்கான ஒரு வீடுன்னு சொல்லலாம் அந்த இடத்துல சூரிய பகவான் வராரு அப்போ என்ன ஆகும் இன்னொரு விஷயம் ஆறுன்னா எல்லாருமே ருண ரோக சத்ருவோட முடிச்சிருவாங்க வெற்றிக்கான விடமும் ஆறு தான் சரிங்களா சோ வெற்றி வெற்றி யாருக்கு கிடைக்கும் யார் ஒருத்தர் பயிற்சி முயற்சி செய்கிறார் அவருக்கு தான் வெற்றி கிடைக்கும் அது ஆறாம் இடம் அந்த இடத்துல சூரிய பகவான் வர்றதுனால வெற்றிகள் நிறைய கிடைக்குங்க எந்த முயற்சி எடுத்தினாலும் வெற்றி கிடைக்கும் சரிங்களா சரி ஓகே இந்த நேரத்தில் எதுக்கு நம்ம பெருமாளை வணங்குறோம் அப்படின்னு பார்த்தோன்னா சில விஷயங்கள் இருக்கு ஸோ பெருமாள் அப்படின்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அவர் வந்து திருவோணம் நட்சத்திரம் சரிங்களா திருவோணம் நட்சத்திரத்தில் புரட்டாசி மாதம் திருவோணம் நட்சத்திரத்தில் திருப்பதியில் இருக்கிற வெங்கடேச பெருமாள் இருக்க பாருங்க அவர் வந்து எல்லாருக்கும் காட்சி அளித்த தினம் வந்து புரட்டாசி மாதத்தில் தான் இருக்கு அடுத்து வேற என்ன விசேஷம் அப்படின்னு பார்த்தோம்னா புரட்டாசி சனிக்கிழமை எதனால ஒரு எல்லாருமே வழிபடுறாங்க அப்படின்ற விஷயத்தை பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா புரட்டாசி சனிக்கிழமையில் நம்மளோட சனிஸ்வர பகவான் சரிங்களா இப்போ ஏழரை சனி நிறைய பேர் போயிட்டு இருக்கோம் அஷ்டம சனி போயிட்டு இருக்கோம் எல்லாருமே பயந்துட்டு இருப்பாங்க இவங்க எல்லாமே புரட்டாசி மாதம் சனிக்கிழமையில் தான் சரிங்களா சனிஸ்வர பகவான் சனிக்கிழமையில் தான் பிறந்தார் அதனாலே புரட்டாசி சனிக்கிழமை மிகவும் பிரசித்தி பெற்றி இருக்குது அப்படின்னு சொல்லலாம் பத்து அவதாரங்கள் நம்ம பகவானோட பத்து அவதாரம் என்னன்னு பார்த்தோம்னா முதலாவதாக பார்த்தீங்கன்னா மச்ச அவதாரம் மச்ச அவதாரம் மீன் மீன் சரிங்களா வாழக்கூடிய நம்மளோட புராணங்கள் எப்பயுமே பாத்தீங்கன்னா அறிவியலோட சம்பந்தப்பட்டிருக்கணும் சரிங்களா அறிவில் ஒத்துக்கக்கூடியதா ஒரு விஷயமா இருக்கும் அறிவில் ஏற்றுக்கக்கூடிய ஒரு விஷயமா இருந்தாதான் எல்லாரும் உலக மக்களை ஏத்துப்பாங்க இததான் நம்மளோட பகவான் தெரிவிச்சிருக்கார் நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னா மச்ச அவதாரம் மீன் வடிவிலே எடுத்திருந்தார் ரெண்டாவது அவதாரம் பாத்தீங்கன்னா கூர்மா அவதாரம் சரிங்களா கூர்மா அவதாரம் உங்களுக்கே தெரியும் சரிங்களா நிலத்திலும் நீரிலும் வாழக்கூடியது அப்படின்னு சொல்லுவாங்க சோ ஆமை வடிவில எடுத்து மூணாவது வராகி அவதாரம் சரிங்களா காட்டில் வாழக்கூடிய ஒரு மிருகமாக பேர் நம்ம வளர்ச்சி பாருங்க எப்படி இருக்குன்னுட்டு அடுத்தது காட்டில் வர ஒரு மிருகமாக வளர்ந்துருக்கார் நாலாவது நரசிம்ம அவதாரம் எல்லாருக்குமே தெரிஞ்சது எல்லாரும் வழிபட்டிட்டு இருக்கோம் நரசிம்மா அவதாரம் வரகலாதனுக்காக எங்க ஒரு பக்தன் அவனுக்காக வந்து அவன் நம்மளுக்கு தவம் இருந்து நம்ம ஒரு பிறப்பை எடுத்து அவன் தவம் இருக்கிறதுனால நம்மளுடைய வணங்குறதுனால சரிங்களா ஒரு பக ஒரு பக்தனுக்கு பகவான் வந்து அருள் பாலிக்கணும் சரிங்களா அப்ப நம்ம என்ன பண்ற நரசிம்மர் இன்கேஸ் நான் ஒரு குழந்தையா பிறந்து வந்து ஒரு மானிடனா வந்து ஒரு வளர்ச்சி அடைந்த வாலிபனா இருந்து அவனுக்கு உதவுனா எங்க இத்தனை காலம் வீணாயிடுமோன்றதுக்காக உடனே தூண்ல இருந்து பிறந்துட்டு அந்த கணமே அவருக்கு வந்து உதவி செய்யறாரு அப்போ பகவானுக்கு எவ்வளோ பெரிய மனசு பாருங்க ஸோ இந்த அவதாரம் பார்த்தீங்கன்னா நரசிம்ம அவதாரம் நான்காவது அவதாரம் அஞ்சாவது வாமன அவதாரம் அடுத்த பதினாம் நரசிம்மர் பார்த்தீங்கன்னா மனிதனும் மிருகமும் கலந்த ஒரு அவதாரமாக இருந்தார் அடுத்தது வாமன அவதாரம் பார்த்தீங்கன்னா ஒரு குட்டையான ஒரு மனிதனாக அவதரிக்கிறார் சரிங்களா குட்டையான மனிதனாக அவதரிச்சிட்டு தன்னோட காலடியாலே இந்த உலகத்தை அழகிறார் மூணு அடியால் உலகத்தை மொத்தமாக அளந்துட்டார் சரிங்களா அடுத்தது பார்த்தீங்கன்னா பரசுராமர் அவதாரம் ஆறாவது அப்போ குட்டையான மனிதன் ஆயாச்சு அப்புறம் சமைச்சு சாப்பிடணும் சரிங்களா ஸோ விலங்குகள் வேட்டையாடுறது ஸோ அது போல அவதாரங்கள் செஞ்சுட்டு இருந்தார் அடுத்தது பார்த்தீங்கன்னா ஏழாவது அவதாரம் பார்த்தீங்கன்னா ராம அவதாரம் ராம அவதாரத்தில் என்ன பண்ணுறார் அடுத்து திருமணம் போகணும்னு பார்த்தீங்களா திருமணம் போகக்கூடிய அந்த காலகட்டத்தில் திருமணத்துக்கு என்ன பண்ணும் ஒரு கணவன் ஒரு மனைவி அப்படின்ற மாதிரி எப்படி நெறியோட வாழணும்னு கற்றுக் கொடுத்தார் அடுத்தது எட்டாவது அவதாரம் பலராம அவதாரம் ஒரு பலமிக்க மனிதனாக இருந்துட்டு ஒரு விவசாயம் செஞ்சுட்டு இருக்கணும் ஸோ விவசாயம் செஞ்சு எப்படி மனிதன் வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அவதத்தை காட்டியிருந்தார் அடுத்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாவது பார்த்தீங்கன்னா கிருஷ்ண அவதாரம் இப்போ எல்லாருமே பார்த்தீங்கன்னா இப்போ ஒன்பதாவது அவதாரத்தை தான் எல்லாம் வணங்கிட்டு இருக்கும் ஏன்னா இந்த காலகட்டங்களுக்கு அதுதான் தெரிஞ்ச ஒரு விஷயமா இருக்கு கிருஷ்ண அவதாரம் எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் சரியாக கம்சனை தும்சம் செய்யறதுக்காக வந்திருந்தார் அப்படின்னு சொல்லுவோம் பத்தாவது கல்கி அவதாரம்னு சொல்லுவோம் கல்கி அவதாரம் இன்னும் பிறப்பு எடுக்கல அப்படின்னு சொல்றாங்க ஏன்னு பார்த்தீங்கன்னா அந்த கல்கி பத்தாவது அவதாரத்தில் இப்போ நம்ம இருக்கும் இது கலியுகம்னு சொல்லுவாங்க சரிங்களா இந்த கலி யுகம்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா எல்லாருமே முடியக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லுவோம் எப்பயுமே பகவான் பார்த்தீங்கன்னா ஒரு அவதாரம் எடுக்கிறாரு அப்படின்னா உடனே நாளைக்கே இன்னைக்கு ஒரு குழந்தை பிறந்துடும் பத்து மாதத்தில் குழந்தை பிறகும் அப்படின்ற கதை இல்லைங்க சரிங்களா பகவான் பிறகுறான்னு பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி முப்பத்தி ரெண்டு வருடங்களாகும் ஒரு அவதாரம் எடுக்கணும்னா சரிங்களா அப்போ பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி முப்பத்தி ரெண்டு அவதாரம் அப்படி எடுத்திருக்காருனா இன்ட்டு நாலுன்னும் போது அது கிரேதாயுகம்னு சொல்லுவாங்க அப்போ கிரேதாயுகத்துல நாலு அவதாரம் ஃபர்ஸ்ட் நாலு அவதாரம் முடிஞ்சிச்சு அடுத்தது திரேதாயுகம் திரேதாயுகம்ல நாலு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம் வருடங்கள் அப்போ நாலு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம் இன்ட்டு மூணு அப்படி போதாயுகம் சொல்லிட்டு அடுத்தது துவாரபாகுகம் துவாரபாயுகம் பார்த்தீங்கன்னா கலியுகம் நாலு லட்சத்தி முப்பத்தி ரெண்டு ஆண்டுகள் இப்ப நம்ம போயிட்டு இருக்கோம் இப்ப நம்ம நாலு லட்சத்தி முப்பத்தி ரெண்டு ஆண்டுகள்ல அஞ்சாயிரத்தி நூத்தி இருபத்தி அஞ்சாவது ஆண்டு தான் இருக்கும் பகவான் எப்போ அவதரி பார்த்தீங்களா இந்த நாலு லட்சத்தி முப்பத்தி ரெண்டு ஆண்டுகளை கடைசியில இருக்க இருபத்தி ஏழாம் ஆண்டு தான் பகவான் அவதரிப்பார் இப்போ நம்ம இந்த காலகட்டத்தில் இருக்கோம் அப்ப பகவான் இன்னும் அவதரிக்க போகிறார் அப்படின்னு சொல்லலாம் சரிங்களா இப்போ இந்த தான் வந்து நம்ம எல்லாருமே வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லுவோம் இந்த கலியுக காலத்துல இப்ப ஏன் பகவான் வந்து பாத்தீங்கன்னா இந்த புரட்டாசி மாதத்துல வணங்குறோம் அப்படின்னா இந்த சூரிய பகவான் பாத்தீங்கன்னா கண்ணீர் ராசியில இருக்கும்போது போது நீர்நிலைகள்ல இருக்க கிருமிகள் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் மாற்றம் அடையும் அப்படின்னு சொல்லலாம் அதாவது நீர் சுத்தமாகும்னு சொல்லலாம் இதனால நம்ம வீட்லயே எல்லா பொருள்களும் சமைச்சு சாப்பிடணும் சரிங்களா இந்த விஷயங்கள் மேலும் இந்த புரட்டாசி மாதத்துல பாத்தீங்கன்னா இந்த சனீஸ்வர பகவான் இந்த சனிக்கிழமையில நம்ம பெருமாளை வணங்குறதுனால சனீஸ்வரனால வரக்கூடிய அனைத்து துன்பங்களும் நீங்க கூடியது சரிங்களா அந்த விஷயங்கள்லாம் இருக்கு சரி இந்த புரரசி மாதம் அப்படின்னு தழு போடுறது சொல்லுவோம் சரிங்களா பகவானுக்கு படையல் வைக்கிறது ஏன் சனிக்கிழமையில தான் பண்றோம் சனிக்கிழமை மூணாவது வாரம் தான் பண்றோம் அப்படின்னு சில விஷயங்களும் இருக்கு ஏன்னா நம்ம ஒரு ஊருக்கு போனோம்னா அந்த பஸ் ஸ்டாப்புக்கு போனால் தான் அந்த பஸ்ல இருந்து ஏறி அந்த ஊருக்கு போக முடியும் நம்ம இப்போ கன்னியாகுமரி போகிறதுக்கு நம்ம காஷ்மீரில் போய் உட்காந்துட்டு வேற ஏதோ பஸ் பிடிச்சி பஞ்சாப் பழியாக போயிட்டு எப்படி சுற்றிட்டு போகிறதுக்கும் போகலாம் பட் அதுக்கான காலக்கெடு முடிஞ்சிடும் நம்ம எந்த காரியமாக போகிறோமோ அந்த செயல் முடிஞ்சிடும் அதனால நேரத்துக்கு போகணுன்றதுக்காக இப்போ ஒவ்வொருத்தருக்கும் பார்த்தா முதல் வாரம் அப்படின்னு எடுத்துக்கு பார்த்தீங்கன்னா முதல் வாரம் தேவர்களுக்காக நம்ம பகவான் பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காரு முதல் வாரத்தில் ஏன்னா ஒரு ஸ்டெப் படி ஸ்டெப் தான் வரணும் சீனியாரிட்டி படியா ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா முதல் வாரம் தேவர்களுக்காக கொடுத்துருக்கிறார் தேவர்

அப்படின்னு சொல்லுவோம் இப்போ இந்த விஷயங்கள் போயிட்டு இருக்கும் என்ன மூணாவது வாரம் மிக சிறப்பானதாக மனிதர்கள் ஆகிய நம்ம பகவானை வீட்டுக்கு அழைக்கும் போது நிறைய விஷயங்கள் பண்றோம் அந்த காலத்திலலாம் பார்த்தீங்கன்னா அந்த காலம்ல ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி அப்படின்னு பார்த்தோம்னா சின்ன குழந்தைகளுக்கு பகவான் மாதிரி வேஷம் போட்டு கையில ஒரு பாத்திரத்தை கொடுத்து வீடுகளில் அரிசியை வந்து பிக்ஷையாக வாங்கி சரிங்களா அதுல பொங்கல் எல்லாம் செஞ்சு பகவானுக்கு படைச்சிட்டு அந்த ஒரு பழக்கம்லாம் இருந்துச்சு இப்போ நிறைய விஷயங்கள் எல்லாம் மாறுறதுனால எல்லாருமே அந்த விஷயத்த மாறிக்கிட்டோம் எல்லாருமே அப்டேட் பண்ணிக்கிட்டோம் பட் இதெல்லாம் வந்து பழங்காலமா தொடர்றதுனால நம்ம குழந்தைங்களுக்கு நம்ம பெரியவங்க மூலியமா அதை சொல்லி கொடுக்க வேண்டியது நம்மளோட ஒரு கடமைங்க இல்லைன்னா நிறைய விஷயங்கள் மறைஞ்சிடும் சரிங்களா அந்த விஷயங்கள்லாம் இருக்கு இப்போ மூன்றாவது வாரம் நம்ம எல்லாருமே பகவானை தரிசிக்க போறோம் ஆக்சுவலி எல்லா வாரமும் நம்ம பகவானை கும்பிடுவோம் பட் மூன்றாவது வாரம் செய்யும்போது இன்னும் சிறப்பான விஷயங்கள் நம்மளுக்கு கிடைக்கும் அன்னைக்கு என்னெல்லாம் செய்யலாம் அன்னைக்கு மறக்காம புளியோதரை சக்கர பொங்கல் பால் பாயாசம் சரிங்களா இது மூணும் முக்கியமான விஷயம் அடுத்து மெதுவடை கண்டிப்பா செய்யுங்க அதில் வெங்காயம் சேர்க்கக்கூடாது ஆனியன் சேர்க்காம நீங்க அந்த விஷயத்த பண்ணுங்க சரி எப்போ நீங்க பகவானை வணங்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூன்றாம் வாரம் சனிக்கிழமை காலையில பத்து ஐம்பதுலேருந்து இருந்து பதினொன்னு முப்பதுக்குள்ள சரிங்களா இல்லை நிறைய பேர் சொல்லுவாங்க ஐயா நான் வந்து அசிதை தூங்கிட்டேன் இல்லை எனக்கு நான் வந்து பேஷண்ட்டு எவர் இதான் மெடிசன் போட்டுகிட்டு இருக்கேன் அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க ஒரு பன்னெண்டு மணிலேருந்து ஒன்றரை மணிக்குள்ளே சரிங்களா பகவானை நீங்கள் வழிபடலாம் பகவானை வழிபட்டு முடிச்சிட்டு சரிங்களா பெரியோர் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கணும் அதை போல் அங்கே வச்ச பிரசாதம் எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம சாப்பிட்டு முடிச்சிட்டு மற்றவங்களுக்கு அதை கொடுத்து அதை காலி பண்ணணும் வேஸ்ட் ஆக்கி குப்பையில் எதுவும் போட வேண்டாம் சரிங்களா இந்த விஷயத்தை கொஞ்சம் கரெக்டாக ஃபாலோ பண்ணோன்னா நமக்கு நிறைய விஷயங்கள் நடந்திருக்கும் இப்போ நீங்கள் எல்லாமே தெரிஞ்சுட்ருப்பீங்க இந்த பகவான் பற்றி

ரேவதியின் அதிபதி புத பகவான் புத பகவான் எங்க சூரிய பகவான் சரிங்களா சூரிய பகவான் அதிபதிக்கு ஆறாம் அதிபதி ரேவதிக்கு ஆறாம் அதிபதி சூரிய பகவான் அவரும் இந்த புரட்டாசியில் சூரிய கண்ணியில் இருக்க காலகட்டம் தான் புரட்டாசி மாதம் சொல்றோம் இந்த காலகட்டம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோன்னா சரிங்களா இந்த ரேவதி நட்சத்திரத்துக்கு ஏழில் கரெக்டாக சஞ்சரிக்கிறார் இந்த காலகட்டம் அவருக்கு சுபமாக நடக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம் சூரியன் அவர் புதனோடு இருக்கிறதுனால அரசாங்கம் சார்ந்த தொழில்கள் அரசாங்கம் சார்ந்த செயல்பாடுகள் அரசியல்வாதிகளின் செயல்பாடுகள் இல்லை தந்தையின் செயல்பாடுகள் எல்லாமே இந்த ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு அனுகூலமாகவே இருக்கும்னு சொல்லலாம் எல்லாமே பிளஸ் தான் இருக்கும் இவர் ஏதாவது முயற்சி பண்ணாருன்னா அதுக்கு ஓகேங்க அப்படின்னு தான் சொல்லி சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சு கொடுப்பாங்க ஸோ அது மூலம் ஒரு சூப்பரான ஒரு விஷயம் நடக்கும் இவர்கள் கம்யூனிகேஷன்ஸ் மூலயமாக இவர் பணம் சம்பாதிக்கிற வாய்ப்புகள் உண்டு வருமானம் கண்டிப்பாக இரட்டிப்பாக கூடிய ஒரு அமைப்பு இந்த ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டு ரேவதி நட்சத்திரக்காரர்கள் கமிஷன் பேஸ்டு ஏதாவது ஜாப் ட்ரை பண்ணீங்கன்னா உங்களுக்கு நடக்கும் அதுவும் நண்பர்களின் கூட்டுத் தொழில் மூலமாக கூட்டுத் தொழில் செய்யலாம் அது சக்ஸஸ்ஃபுல்லாக ஒரு ஒரு அமைப்பாக இந்த புரட்டாசி மாதம் திகழுது அப்படின்னு சொல்லுவோம் சரிங்களா அடுத்தது உங்களுக்கு ஆறில் பார்த்தீங்கன்னா சுக்கர பகவானும் கேது பகவானா இருக்காங்க அப்ப என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா நீங்க வயிறு சம்பந்தப்பட்ட விஷயத்துல கண்டிப்பா கவனம் தேவைங்க சரிங்களா ஏன்னா வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை சிறிய உபாதைகள் வயிறு உபசம் ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் உண்டு ஸ்வீட்ஸ் அதிகமாக சாப்பிடாதீங்க சரிங்களா காஃபி குடிக்கிறத நிறுத்திடுங்க புரட்டாசியில் காஃபி குடிக்க வேண்டாம் சரிங்களா இது என்ன ஆகும் வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பு ஏற்படுத்தும் சரிங்களா அடுத்து பார்த்தீங்கன்னா வெள்ளி சம்மந்தப்பட்ட பொருட்களை வாங்குவதன் மூலமாக உங்களுக்கு பலவிதமான லாபம் கிடைக்கும் இந்த புரட்டாசி மாதம் வெள்ளி பொருட்களை வாங்குவதன் மூலமாக உங்களுக்கு லாபம் இரட்டிப்பாகக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது சரிங்களா மணி பர்ஸ் வாங்கிக்கோங்க மறக்காம லெதர் பர்ஸ் லெதர் மணி பர்ஸ் வாங்கினீங்கன்னா அது உங்களுக்கு ரொம்ப சக்சஸ்ஃபுல்லாகவே இருக்கும் ஜென்ஸ் எல்லாம் மணி லெதர் பர்ஸ் ஒன்று வாங்கி வச்சுங்க மணி பர்ஸ் ஒன்று வாங்கி உங்களோட பேண்டில் வச்சுக்கோங்க லேடிஸாக இருந்தீங்கன்னா உங்களை ஹேண்ட் பேக் உள்ள ஒரு லெதர் பர்ஸ் வாங்கி வச்சுக்கோங்க அது உங்களுக்கு செல்வம் இரட்டிப்பாகக்கூடிய ஒரு அமைப்பு இந்த ரேவத் நட்சத்திரக்காரர்களுக்கும் இருக்குது அப்படின்னு சொல்லலாம் அடுத்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வருமானம் மறைமுகமான வருமானங்கள் கிடைத்துக்கான வாய்ப்புகள் உண்டு லாட்டரி அடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு சரிங்களா யாராவது மூலயமா சில பொருட்கள் தானமாக கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு உங்களோட மூத்த சகோதர சகோதரிகள் மூலமாக ஒரு வரவு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு திடீர்னு வந்து ஒரு கிஃப்ட் ஒன்று கொடுப்பாங்க ஃபாரின்லேருந்து வந்து உங்களுக்கு வந்து நீங்கள் எதிர்பார்த்தவே மாட்டீங்க மேலும் உங்களின் மனை சார்ந்த பிரச்சனைகள் இந்த காலத்தில் வெடிப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு மனை சார்ந்த பிரச்சனைகள் வீடு வண்டி வாகனம் சார்ந்த பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் வீடு வண்டி சரிங்களா வண்டி வாகனம் சார்ந்த பழுது ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு இல்ல வீட்டில் ஒரு ஆல்டரேஷன் ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு ஏற்படும் கட்டிடத்தில் சிறிய வாஸ்து சம்பந்தப்பட்ட குறைபாடு ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கும் அந்த குறைபாடுகள் தான் உடனே சரி செஞ்சிருங்க சரிங்களா அடுத்து உணவுப் பொருட்களை சூடான உணவுப் பொருட்களை எடுத்துக்க வேண்டாம் ரொம்ப சூடான உணவு பொருட்களை இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் குறைச்சிருங்க எடுத்துக்காதீங்க அது உங்களுக்கு சிறிய பிரச்சனைகளை கொடுப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு உங்கள் உடலில் உள்ள ரத்தத்தின் அளவு குறைவதற்கான வாய்ப்புகளும் உண்டு அதனால ப்ளட் செக்கப் பண்ணிக்கோங்க கம்பல்சரியா அதுக்காக பேரிசம் பழம் இது போல உணவுகளை எடுப்பது மிகவும் சிறந்ததாக ஒரு பரிகாரமாக அமைத்தன வாய்ப்புகள் உண்டு அடுத்து பார்த்தீங்கன்னா சிறிய குழந்தைகளுக்கு லட்டு வந்து நீங்க ஒரு பிரசாதமா கொடுக்கும் பொழுது சனிக்கிழமைகளில் லட்டு பிரசாதமா கொடுக்கும் பொழுது சிறிய குழந்தைகளுக்கு முக்கியமா வேலை சார்ந்த அழுத்தம் குறையும் வேலையில் பதவி உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இந்த புரட்டாசி மாதம் வழங்க காத்திருக்கிறது அப்படின்றத தெரிவிச்சுக்கிறேன் புரட்டாசி மாதம் இருக்கக்கூடிய சனிக்கிழமைகளில் சரிங்களா புரட்டாசி மாதம் வரக்கூடிய சனிக்கிழமைகளில் மதியம் மதியம் டு மதியம்ச மாதம் சனிக்கிழமை மதியம் அஞ்சு டு ஆறு இல்லைனா ஆறு டு ஏழு இந்த காலகட்டங்களில் இந்த காலகட்டங்களில் நீங்கள் செய்யக்கூடிய தான தர்மங்கள் இரட்டிப்பான பலனை தரக்கூடியதாக இருக்கும் அஞ்சு டு ஆறுல நகை வாங்கி வச்சிங்கன்னா அது இரட்டிப்பாகும் பிரயோக நட்சத்திரக்காரர்களுக்கு ஆறு டு ஏழு நீங்கள் தான தர்மங்கள் பண்ணக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் திரு அதுவும் இரட்டிப்பாகும் ஆறு டு ஏழு முக்கியமாக இந்த டைமை குறித்து வச்சுக்கோங்க இதெல்லாம் பண்ணும்போது உங்களோட வம்சம் விருத்தியாகும் அடுத்த நிலைக்கு செல்லக்கூடிய ஒரு மாதமாக இந்த புரடசி மாதம் திகழப்